என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் இருகரம் கூப்பி நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான நாள்ல இங்க வந்திருக்கிறேன். ஏன்னா திருவிழா நடந்துகிட்டு இருக்குது. பெருமாள் முன்னாடி நின்னு இப்பதான் சாமி ஊர்வலத்துல பெருமாள் ஆசீர்வாதம் பெற்று இங்க எங்க மனித தெய்வங்கள் முன்னாடி இப்ப நிக்கிறேன். இதே மண்ணின் மைந்தர் உங்களுக்காகவே உழைக்க கேப்டன் ஆசீர்வாதத்துடனும் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆசீர்வாதத்துடனும் உங்களுக்காக உழைக்க ஒரு நல்ல வேட்பாளராக உங்கள் முன்னாடி சிவனேசன் நிற்கிறார். அவர் உங்கள் குரலாக டெல்லியிலே எதிரொலிக்க நீங்கள் அனைவரும் ஒரு மகத்தான வெற்றியை நமது சிவனேசன் அவர்களுக்கு தர வேண்டும் என்று உங்க எல்லோரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். மன்னார்குடி மக்களே, உங்கள் கிட்ட நான் கேட்டுக்கிறேன், நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் உலக புகழ் பெற்ற ஹரித்வாரா நதி தெப்ப குளம் சீரமைப்பு இல்லாம இருக்கிறது. அந்த ஹரித்ரா குல நதி தெப்ப குளத்தை சீரமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு நமது வேட்பாளர் கொண்டு வருவார். ஒருங்கிணைந்த நீதிமன்றம் இதுவரைக்கும் இங்கு இல்லை. அந்த ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தை உறுதியாக உங்களுக்காக கொண்டு வருவார். இங்கே குப்பை கிடங்கு இல்லை, எங்கு பார்த்தாலும் குப்பை கூளங்களாக இருக்கு. உறுதியாக அதை உருவாக்குவோம். அறநிலைய துறையிலே ஆளும் கட்சியினர் தலையீடு இருக்கிறது. அதை முற்றிலும் அகற்றி அறநிலையத்துறை சுதந்திரமாக செயல்பட மக்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம். புதிய பேருந்து நிலையத்தில் மீண்டும் அம்மா உணவகம் அமைக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் உறுதி அளிக்கிறேன். பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் உள்ள மதுபான கடைகளை அகற்றி மக்களுக்கும் தாய் குலங்களுக்கும் பாதுகாப்பான ஒரு நிச்சயமாக ஏற்பாடு செய்வோம். ஏன்னா ஒரு பெண்ணின் கஷ்டம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். என் தாய் குலங்களே, உங்களுக்கு உறுதுணையாக இருந்து சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்தி டாஸ்மாக் இல்லாம நிச்சயமாக பெண்களுக்கு, நிச்சயம் இளைஞர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை நமது கூட்டணி கொண்டு வரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். எல்லா இடத்திலும் தமிழகம் முழுவதும் கஞ்சா புழக்கத்தை கொண்டு வந்த திமுக கடுமையாக நாங்கள் விமர்சிக்கிறோம். எல்லா இடத்திலும் மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், ஸ்கூல் பசங்கள்ல இருந்து இன்னைக்கு கஞ்சாவுக்கும் மதுவுக்கும் அடிமையாக முழு முக்கிய காரணமாக இருந்த திமுக ஆட்சியை ஒட்டுமொத்த பெண்கள் மூலமாக, எங்கள் மக்கள் மூலமாக வன்மையாக கண்டித்து வருங்கால தமிழகத்தை சிறந்த முறையில் தலை நிமிர செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் பெருமாள் கோயில் முன்னாடி இருந்து நாம் உறுதிமொழி ஏற்போம். இனி வருங்காலம் மக்களாட்சி, மக்களாட்சி, பெண்கள் ஆட்சி, சகோதர சகோதரிகளின் சிறந்த ஆட்சி அமையும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இங்க மீத்தேன் எரிவாயு திட்டத்தை துணை முதல்வராக இருந்த இப்ப ஸ்டாலின் தான் துணை முதல்வராக இருந்தப்ப கையெழுத்து போட்டார். ஆனா இப்ப நீலி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காரு. நானும் டெல்டாக்காரன் தான், நானும் டெல்டாக்காரன் தான் வெறும் வாய்வாசனம் பேசுறேன். நீங்க டெல்டாக்காரனா இருந்து இங்க வாழ்கின்ற விவசாய மக்களுக்கு என்னத்தை இது வரைக்கும் செஞ்சிருக்கீங்க? பட்டியலிட முடியுமா உங்களால? கேட்கிற நானும் தான் தெரியாம. அதனால இன்னைக்கு இங்க இருக்கிற விவசாய மக்கள் அவ்வளவு பேரும் இன்னைக்கு பாதிச்சிருக்காங்க. உறுதியாக அண்ணர் எடப்பாடியார் சொன்னது போல பாதுகாக்கப்பட்ட வேளாண் திட்டத்தை கொண்டு வந்தது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அந்த திட்டத்தின் மூலம் இனிமேல் இங்க மீத்தேன் வாயு திட்டம் என்னைக்கும் வராம நிச்சயமாக நாங்கள் தடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்குமே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவங்க அம்மா பிறந்த ஊரா இது, அவர் சொல்றாரு. எல்லா அம்மா பிறந்த ஊரும் தான் மன்னார்குடி. அதனால உனக்கு தாய் குலங்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உயிர்க்கும். ஏன்னா இன்னைக்கு பெண்களுடைய ஆதரவு அதிமுக தேமுதிக கூட்டணிக்கு மகத்தாக இருக்கிறது. ஒட்டுமொத்த பெண்கள் பேராதரவு இன்னைக்கு தெரிவிக்கிறாங்க. இன்னும் நம்ம கேப்டன் எங்கேயும் போகல, நம்ம கூட தான் இருக்கிறார். தெய்வமாக நம்ம கூட தான் இருக்கார், வேற எங்கேயுமே அவர் செல்லல. நம்ம விடுறமே மூச்சு காற்று இதுல கலந்திருக்கிறார். நம் உடம்புல ஓடுற ரத்தம் அதுல கேப்டன் கலந்திருக்கார். ஏன்னா இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க, அம்மா அம்மா உணவகத்தை கொண்டு வந்தாங்க. புரட்சி கலைஞர் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்கு உணவளித்து அன்னதான பிரபுவாகவே வாழ்ந்தவர். இன்னைக்கு கேப்டன் கொடுத்த அன்பு பல மடங்கு மக்கள் இன்னைக்கு அவருக்கு திருப்பி கொடுத்திருக்கீங்க. இரண்டு நாட்கள் அவங்க வீட்டுல ஒரு சோக நிகழ்ச்சி நடந்தது போல யாரும் சாப்பிடல. டிவி முன்னாடி உட்கார்ந்து என் அன்பு தாய் குலங்களே, நீங்க எல்லாம் கண்ணீர் விட்டு அழுதீர்களே, அதை நான் மறக்கவே மாட்டேன், நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். சரியா? பொதுவா பெண்கள் அழுவாங்க, ஆனா அதிகமாக ஆண்கள் அழுதது யாருக்குன்னா கேப்டனுக்கு தான். அதிகமாக ஆண்கள் அழுததும் கேப்டனுக்கு தான். முரசுக்கு வாய்ப்பு தருவீர்களா?
நமது சிவநேசனை வெற்றி பெற செய்வீர்களா? மகத்தான வெற்றியை தருவீர்களா? எத்தனாவது நம்பர் பட்டன்? வீடு வீடாக சென்று வாக்குகளை சேகரித்து அமோகமான வெற்றியை இந்த தேர்தலில் நீங்கள் தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன். எனவே மறந்துடாதீங்க, நமது சின்னம் கொட்டு முரசு சின்னம். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான். துளசி கூட வாசம் மாறும், தவசி வார்த்தை மாற மாட்டார்.